அந்த அளவுக்கு காவல்துறை சேர்ந்தவர்கள் உள்ளே போய் பார்த்தால் எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயங்கள். அஞ்சு பேரல் பிரச்சனைகள் பிடிபட்டது என்று சொல்கிறார்கள். அது அதிகமாக சாராயம் காய்ச்சவர்கள் சேர்த்தால் போதை அதிகமாகும், அளவுக்கு மீறி சேர்த்து விட்டால் உயிரை குடித்து விடும் என்பது இந்த அரசுக்கு தெரியாதா? கல்வராயர் மலை இன்றைக்கு சுற்றுலா தலமாக ஆக்கப்படும் என்று சட்டசபையிலே நான் வருகின்ற பொழுது முதலமைச்சர் அறிவிக்கின்றார். ஆக கல்வராயர் மலை இன்றைக்கு கள்ளச்சாராய மலை. இதையே ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இதை ஏன் முன்னாடியே செய்யவில்லை? காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டது யாரால்? எங்கே? அங்கே நடந்த கூத்து என்ன தெரியுமா? சாராயம் யார் விற்பது என்பதாக அந்த பகுதியிலே ஏலம் போட்டு கொடுத்திருக்காங்க. நீ இந்த ஏரியா குத்துக்கோ, நீ இந்த ஏரியா குத்துக்கோன்னு கொடுத்திருக்காங்க. அதை கண்டுக்கிறாமல் காவல்துறை இருந்ததற்கு அழுத்தம் கொடுத்த அரசியல்வாதி யார்? அரசாங்க அதிகாரி யார்? தெரிய வேணுமா அவன்கிட்ட இல்லையா? ஆக அதை செயல்படுத்த முடியலன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய இந்த ஆட்சியினுடைய நிர்வாகம் கெட்டுவிட்டது. ஆட்சியினுடைய முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆட்சித் தலைவரை மாற்றிவிட்டால், காவல்துறை கண்காணிப்பாளரை மாற்றிவிட்டால் பிரச்சனை முடிவுக்கு வந்து விடுமா? பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி யார்? மூலகாரணம் யார்? நடவடிக்கை எடுக்காமல் விட்டது யார்? நடவடிக்கை எடுக்க மறுத்தது யார்? காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவர் தார்மீக பொறுப்பேற்று அவர்தான் விலக வேண்டும். அவர்தான் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. முதலமைச்சர் பொறுப்பேற்று விலக வேண்டும். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்ன சொன்னார்? கருப்பு சட்டையும் கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு திமுக கொடியை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை அமல்படுத்தும் சொன்னாங்களா இல்லையா? செஞ்சாங்களா? கனிமொழி அம்மா என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், இதற்கு காரணம் அண்ணா திமுக ஆட்சி, ஆகவே இதை காப்பாற்றுவதற்கு திமுக ஓட்டு போடுன்னு கனிமொழி சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்களா? மது விலக்கை கொண்டு வந்திருக்காங்களா? இல்ல கள்ளச்சாராயத்தை நடத்திருக்காங்களா? இல்ல. அதை விட்டு போட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்ப சூழ்நிலை கருதி அறிவிக்கிறாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் கூட அதிகமா கொடுங்கன்னு இருக்காங்க, ஏன்னா உள்ள சூழ்நிலையை பார்த்து. நான் என்ன கேட்கிறேன், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு நீங்க கொடுப்பதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. பட்டாசு விபத்துல இருந்து பத்து பேர் செத்து போனானே, இப்ப ரெண்டு பேர் நேற்று செத்து போனா பன்னிரெண்டு பேர் செங்கலப்பட்டி பஞ்சாயத்து செவ்வாய் செங்கலப்பட்டில பன்னிரெண்டு பேருக்கு அறிவிச்ச மூணு லட்சம் ரூபாய் இன்ன வரைக்கும் கொடுக்கல.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு துணை முதலமைச்சருடைய பையன் மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செக்கு கொண்டு போய் வீடு வீடா போய் இந்தாங்க பத்து லட்சம் ரூபாய், இந்தாங்க பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உதவிக்காக கொடுக்கணும்னு சொல்றீங்க. அதை எங்க பொதுச் செயலாளர் ஏத்துக்கிட்டாரு, நாங்களும் ஏத்துக்கிறோம், கூட கூட கொடுங்க. அங்க லடா போர்ல, கார்கில் போர்ல, சைனா எல்லையில, பாகிஸ்தான் எல்லையில போர் உறிஞ்சி செத்தானே ராணுவ வீரன், அவனுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய். அப்ப சாராயம் குடிச்சு சாகலாம் சொல்லி நீங்களே ஊக்கப்படுத்துறீங்களா? தடுப்பதற்கு நடவடிக்கை என்ன? பட்டாசு விபத்துல பத்து பேர் செத்தா, பேர் ரெண்டு பேர் பன்னிரெண்டு பேர் இன்னும் ரூபாவை சேரல. இறக்கின்ற அவர்கள் வெடி விபத்தில் சாகின்ற பொழுது கோட் ஆஃப் கான்டாக்ட் இருந்துச்சு, தேர்தல் விதிமுறை இருந்துச்சு, பணம் கொடுக்க முடியாது. ஆனா இன்ன வரைக்கும் பணம் போய் சேரல, செக்கு போகல. ஏன் இங்க இருக்கிற அமைச்சர்கள் அனுப்பி அந்த வீடு செக்கு கொடுக்கலாமே? மூணு லட்சம் வந்து முப்பது லட்சம் அறிவிங்க. பட்டாசு தொழிலாளர் இருந்தா அவன் என்ன செஞ்சா? ஊரார் சிரிக்க, ஊரார் திருவிழா கொண்டாட சந்தோஷமாக இருக்க தன்னுடைய தங்கமேனிய கருக்கி சாகிறவன் பட்டாசு தொழிலாளி, வெடிச்சு சாகிறவன் எங்கள் குல பெண்கள். அவர்களுக்கு பணம் கிடையாது, அவர்களுக்கு உதவி கிடையாது, அவர்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடையாது. யாரும் வரமாட்டீர்கள். ஏன்னா இவன் தொழில் பண்ணி பிழைக்கிறான், அவன் கள்ளச்சாராயம் வித்து பிழைக்கிறான், தேடி தேடி போறீங்க. அதுக்கு நீ அறிவிக்கிறீங்க. அறிவிக்க வேண்டாம்னு சொல்ல, ராணுவத்துல இறந்தவனுக்கு கொடுங்க, காவல்துறையில இறந்தவங்க, விபத்துல இறந்தவங்க, ரவுடிகளால் கொல்லப்பட்டவங்களுக்கு கொடுங்க, உழைக்கின்றவர்கள் தொழிலாளர்கள் இறந்தா கொடுங்க. இன்னைக்கு முக்காடி முக்காடி நடந்த தூத்துக்குடியில நேற்று இரவு மூணு பெண்கள் தண்ணி பிடிச்சிருந்திருக்காங்க. ஒரு கார்காரன் நேரா விட்டு மூணு வந்து கொண்டு போட்டான். மூணு பெண்கள் இறந்து போனாங்க. டிவியில ஓடுது. அதுக்கு ரூபா அறிவிங்க. அவங்க என்ன கண்டாங்க, என்ன பாவத்தை கண்டாங்க? மூணு லட்சம் ரூபா. ஆனால் சட்டவிரோதமாக தொழில் செஞ்சு செத்தா பத்து லட்சம், சட்டத்துக்கு உட்பட்டு தொழில் பண்ணி செத்தா மூணு லட்சம். என்ன நியாயம் இது? என்ன நியாயம் இது? என்ன சர்வாதிகாரமா? சட்டங்கள் ஆளுகின்ற நாடா? என்ன கேட்பதற்கு நாதி இல்லையா? நாற்பதுல ஜெயிச்சிட்டோம், நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டோம், அடுத்து இருநூறு ஜெயிப்போம் இப்படின்னு சொல்றக்கூடிய அகந்த உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஏமாளியா நினைக்கிறீங்க, கோமாளியா நினைக்கிறீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்ப அடிக்கணுமோ அப்ப அடிப்பாங்க. பார்லிமெண்ட்ல அடிச்சா ஒரு பிரயோசனம் இல்லைன்னு சொல்லி அதிமுக விட்டாங்க. சட்டமன்றத்துல வலுவா அடிப்பாங்க. அதிமுக ஓட்டு போடுவாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க.
admk கூட்டணி ஜெயிக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களிலும் admk ஜெயிச்சது என்ற வரலாறு உருவாகும். எங்க பார்த்தாலும் டிவியை திறக்க முடியல. இந்த ஒரு வாரமா போன பத்தொன்பதாம் தேதி கள்ளச்சாராய சாவு நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கு சாவு. இன்னைக்கு காலையில ரெண்டு பேரு ஐம்பத்தி ஏழு பேர் வரும்போது ஒரு ஆள் போன் போட்டு அறுபதுனாரு. எனக்கு கன்ஃபார்மா தெரியாம நான் சொல்லக்கூடாது மேடையில. ஐம்பத்தி ஏழு பேர் இறந்தாச்சு. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. எத்தனை பேர் இறக்கான்னு தெரியல. என்ன அர்த்தம் இது? இதெல்லாம் என்னது? கண்ணு தெரியல. கள்ளச்சாராயம் குடிச்சு கண்ணு தெரியாம கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்கான். இந்த ஆட்சி யாரையும் கண்டுக்கல. இப்ப எங்களுடைய பொதுச்செயலாளர் என்ன சொல்றாரு எடப்பாடியாருன்னா, அங்க திமுக கட்சிக்காரர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. விசாரிக்க வேணும்ல, விசாரிக்கணும்ல. நீங்க யாரை கைது பண்ணிருக்கீங்க? அப்ராணி சப்ராணி ஆளுகளையா கைது பண்றீங்க? மூல காரணம் யாரு? மூலமா மூல காரணம் யாரு? இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்க சொன்ன பெரிய தலை எது தெரியணுமா வேண்டாமா? எங்க பெருந்தலைவர் காமராஜர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, அதாவது கொலை செய்யறவங்க கூட அவனால ஒரு குடும்பம் தான் பாதிக்கப்படுது, இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுனால பல குடும்பம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே தடுத்து நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்காரு பெருந்தலைவர் காமராஜர். அவர் பிறந்த இந்த மண்ணிலிருந்து கேட்கிறேன், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க திரானற்ற தெம்பற்ற வக்கற்ற இந்த திமுக ஆட்சி வேண்டுமா? mkstalin முதலமைச்சரா இருக்கணுமா? ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். இதுதான் எங்கள் முழக்கம், இதுதான் எங்கள் கோரிக்கை. அடித்தட்டு மக்களுடைய கோரிக்கை, விருதுநகர் மாவட்ட மக்களுடைய கோரிக்கை, அதிமுக கோரிக்கை, எடப்பாடியுடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கை, எங்கள் அனைவருடைய கோரிக்கை, வந்திருக்கிற கோரிக்கை, நல்ல மனிதர்களுடைய அத்தனையுடைய கோரிக்கை. ஆள தகுதியற்ற திமுக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.